F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சி.
சார், அதிமுக பாமக கூட்டணி வரல. வராத போது அந்த அதிமுக திமுக மேல அத்த அதிருப்தியா இருப்பவர்கள் எங்க ஓட்டு போடுவாங்க?
இதெல்லாம் ரொம்ப கற்பனையான இது. There are so many ifs and buts. இது போலரைசேஷன் ஆகுங்கிறது நம்ம ஆயிருக்குது, நம்ம அதை இவ்வளோ சொன்னோம். அது வரலன்னா இது வரலன்னா இப்படி வந்துன்னா அது வந்து கற்பனையா நம்ம அதை ஓட்டிக்கிட்டே போகலாம். இப்போ விஜய் மேட்ரே நான் முடிவுக்கு வந்துட்டேன், அவர் எடப்பாடி கூட தான் கூட்டணி போவாருன்னு. எடப்பாடி கூட கூட்டணி போவாருங்கிற முடிவுக்கு சீமானே வந்துட்டாரு. அதனால தான் என் தம்பி இந்தியா டுடே மணி கேட்டுடுங்கப்பா, ஷியாமனே கேட்டுடுங்கண்ணே, தமிழா தமிழா பாண்டிய கேட்டுடுங்க, தமிழா தமிழா பாண்டியன் என் தம்பி கூப்பிட்டு அங்கே கொடுத்தது நல்லது, என் தம்பி பாராட்டுறேன், நல்ல திட்டம் உதவி பண்றது பாராட்டி பாராட்டிட்டாருன்னா சீ சீமான் வந்து விஜய் ஒரு த்ரெட் இல்லைன்னு நினைக்கல, த்ரெட்டா நினைக்கல, அவர் எடப்பாடி கூட தான் போவாருன்னு நினை நினைக்கிறாரு.
ம்
அதை வச்சுதான் அவருக்கு வீகத்தை வந்து சீமான் வகுக்கிறாரு. பத்து சதவீத இடஒதுக்கீட்டுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்டாருன்னா அது எடப்பாடியை தான் அடிக்கிறாரு. இந்தியா டுடே மணி எடப்பாடியை தான் அடிக்கிறாரு, ஷாமண்ணே எடப்பாடியை தான் அடிக்கிறாரு, தமிழா தமிழா பாண்டியன் எடப்பாடியை தான் அடிக்கிறாரு, விஜய் அல்ல. ஏன்னா அப்படின்னா விஜய் பாராட்டி இருக்காண்டாம, என் தம்பி பனையூர்ல பொருளை கொடுத்தது கரெக்ட்னு பாராட்டி இருக்கலாண்டாம்.
ம்
நீங்களெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த. அடுத்தால அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுல எடப்பாடி பழனிசாமிக்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாருன்னா நீங்க ஜெயலலிதா நிலைப்பாட்டில இருந்து மாறிட்டீங்க. பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் தங்களுக்கு பலனளிக்காத தங்களோட கல்வி வேலை வாய்ப்பை சூறையாடக்கூடிய ரெட்டையில சின்னத்துக்கு ஏன் ஓட்டு போடணும்னு சீமான் கேட்கிறாரு.
ம்
அடுத்தால இலவசங்கள் விஷயத்துல விஜய பிடிச்சி வாடுறாருன்னு சொன்னா விஜய் எடப்பாடி கூட தான் இலவசங்கள் அடிப்படையில திராவிட கட்சியான அதிமுக தான் கூட்டணி போக போறாருன்னு அவரு முழுமையான ஒரு எண்ண ஓட்டத்தோட அதை பேசுறாரு. பத்து புள்ளி அஞ்சுல எடப்பாடி விக்கிரவாண்டியை விட்டு ஓடுனதையும் விஜய் ஓடுனதையும் சீமான் சொல்றாருன்னா சீமான் தன்னுடைய வன்னியர் இடஒதுக்கீட்டுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பதினேழு சதவீதம் இருந்தா பதினாலு கொடு, குறைவா இருந்தா குறைச்சி கொடு, எண்ணி கொடு, அள்ளி அளந்து கொடுன்னு அவர் அதை சொல்லிட்டு போறாரு. இந்த நாலு விஷயங்களையும் எடப்பாடியை தான் அவர் அடிக்கிறாரு. எடப்பாடியை அடிச்சு மீண்டும் உயர்வாரு, ஷியாமண்ணே உயர்வாரு. நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம ரெண்டும் ஒன்னா இருந்து பேசுமானே அண்ணே, நான் ரெடி, நீங்க ரெடியா? ஓகே, ஜாலியா தான் போகுதுன்னா அண்ணன் தான். ஸோ இந்த இதுல இதை தாண்டி விஜய் தனிச்சு நின்னாருன்னா நான் பாராட்டுவேன், வாழ்த்துவேன். இது என்னோட இது.
ம்
மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்படித்தான் போகுங்கிறத அறுதிட்டு உறுதியாக கூட முடியாது இல்லையா? There are so many ifs and buts. அரசியல் களத்துக்குள்ள பலரும் மூவ் பண்ணுவாங்க. இப்ப எடுத்துடுங்க, அண்ணாமலை என்டிஏ வந்து ரெண்டாவது கொண்டு வரணும் இந்த எண்ணத்தோட்டத்தில் மோடி இருக்கிறாரு, அண்ணாமலை இருக்கிறாரு, ரவீந்திரன் துரைசாமி டீம் இருக்கிறோம். ஆனா தமிழிசை வந்து எப்படியாவது கூட்டணி வந்துடாதா, ஒரு எம்எல்ஏ ஆயிர மாட்டாமா, அப்படின்னு தமிழிசை ஆளா பறக்குறாங்க. பதவி இல்லாம தமிழிசை அம்மையாரால இருக்க முடியல, ஒரு விளம்பரம் இல்லாம இருக்க முடியல. நயினார் நாகேந்திரன் அந்த இதுல அவரு போறாரு. அப்போ அவங்க ஜெயிக்கிறாங்களா நாம ஜெயிக்கிறாங்கிறதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி தானே சொல்லும்.
ம்.
இப்ப சசிகலா மேட்டர்ல நாம ஜெயித்ததுனால ரவீந்திரன் ஜெயித்துருவானோன்னு அத்தனை பேர் பேனிக் ஆகுறான், பதறான், கதறான், துடிக்கிறான், என்னென்னலாமோ எழுதுறான்.
ம்.
முதல்ல இப்ப ஒத்துக்குங்கப்பா, சசிகலா விஷயத்துல பெரியாரிஸ்டுகளே இவரு கொஞ்சமாவது விவரமா சவுக்கு சங்கர்கிட்டயா இருந்து படிங்க பெரியாரிஸ்டுகள் எல்லாம். அதே மாதிரி பிரியன் அவர்களே புழுங்காதீங்க, எல்லா பிராமணர்களும் தோத்தாங்க, ரவீந்திரன் துரைசாமி ஜெயித்தான் அந்த இடத்துல. இதுல கூட எனக்கு ஒரு எங்க கம்யூனிட்டியில உள்ள பெரிய ஒரு ஆபீசர், நீ பேட்டல்ல தான்பா ஜெயித்திருக்கிற, வார்ல ஜெயிக்கல, வார் இருக்குன்னு சொல்றாரு. எஸ், பிராமண சகோதரர்கள் எனக்கு எதிரி அல்ல, என் மேல பாசம் உள்ள பிராமணர்கள் எக்கச்சக்கம் இருக்கிறாங்க. அவங்க தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள நாட்டுக்காக சுதந்திர போராடின அத்தனை பிராமணர்களை நான் என்னைக்கும் போற்றி வணங்கக்கூடியவன் தான். என்றாலும் இந்த சசிகலா மேட்டர்ல வந்த ஒரு இதுக்காக தான் சுப்பிரமணிய சாமி, இலகணேசன், இந்த பிரியன் போன்ற சோசியலிஸ்ட் பிராமணர்களுக்கு மனம் புழுங்குறாங்க. அவங்க அந்த அளவுக்கு அவங்களுக்கு தாங்க முடியல, ஜீரணிக்க முடியல. ஏம்பா ஒரு சாணாப்பைய ஜெயித்தான்னா பிரியனுங்கிற சோசியலிஸ்ட் பிராமணனுக்கு இவ்வளவு வயிறு எரியணுமா? இதெல்லாம் நான் வெளிப்படையாக தான் பேசுறேன். ஏன்னா நான் வந்த இடம் அப்படி, ஐயா தாழ்லிங்க நாடார் பாதையில வந்தவன், அதனால எதையும் நான் வெளிப்படையா ஆணித்தரமா டான் டான்னு பேசக்கூடியவன் தான். இன்னைக்கு உள்ள அரசியல் களம் நாளைக்கு எப்படி போகுங்கிறதுல பலரும் பல மூவ்ஸை பண்றாங்க. அது யார் மூவ் ஜெயிக்குங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி தான் முதல்ல அலையன்ஸ் வர்ற மூவே ஜெயிக்குமான்னு சொல்ல முடியும். நாம ஒப்பீனியனேட்டடா நாம தான் ஜெயித்தோன்னெல்லாம் ஜெயிப்போன்னெல்லாம் சொல்லக்கூடியவன் இல்லை. ஜெயித்தா ஜெயித்தோன்னு கிளைம் பண்ணுவோம். ரெட்டலை எடப்பாடிக்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சோம், கொடுத்துட்டாங்க. நம்ம அந்த இடத்துல தோத்தோங்கிறதையும் ஒத்துக்கிட்டு தானே போறோம், ஒத்துக்கிட்டு தானே போறோம்.
ஓகே.
தோத்த கொடுத்தா அவர் master the art of teaching ஏமாத்துவாருன்னு சொன்னோம். அவர் வந்து பன்னெண்டு சீட்டு தராம ஆறு சீட்டு தான்னாரு. இப்பவும் அவரு அவர் வந்து அதிமுக பாஜக என்டிஏ கூட்டணி பலரும் இப்போ மூவ் பண்றாங்க. நம்ம ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அதை அடிக்கிறோம். அதிமுக டிக்ளைனிங் பார்ட்டி ஷாமனே புரிஞ்சுடுங்க. முப்பத்தி மூணுல சட்டமன்றத்துல இருந்தது வந்து இருபதுக்கு வந்துட்டுனே. அதே வேளையில இது நாம் தமிழர் மக்களவைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாலரை பர்சன்ட் வந்திருக்காங்கண்ணே. சட்டமன்றம் எடுத்து எடுத்துட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பதிமூணு பர்சன்ட் டவுன் ஆகும்போது நாம் தமிழர் ஒன்றரை பர்சன்ட் வந்திருக்காங்க. சரி, பாஜகவுக்கு வருவோம். தமிழிசை தலைமையில மூணு புள்ளி ஏழு, எல்முருகன் தலைமையில ரெண்டு புள்ளி ஏழு இருந்த பாஜக பதினொன்று புள்ளி நாலு போயிட்டுன்னு. அதை அதை பார்க்கும்போது பாஜக அப்கமிங் பார்ட்டி, வளரும் கட்சி, ஒரிசாவில வளர்ந்துருக்கு, தெலுங்கானால வளர்ந்துருக்கு. பதினெட்டை மேல உயர்த்தோன்னு அண்ணாமலை சொல்லுவாரு.
Edappadi declining party. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தா நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு தானே சேர முடியும். சும்மா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் அங்க ஒன்றும் சேர்ந்துட முடியாது. அண்ணன் பேரை ஏன் சொல்றோம்னா அண்ணனை மதிக்கிறேன், அண்ணன்றது நம்ம நிறைய படிச்சிருக்கோம், அண்ணனுக்குள்ள மரியா அண்ணன் மேலோட மரியாதை என்னைக்கு நமக்கு நிரந்தரமானது. அண்ணன் பேரை சொல்லி தான் நம்ம கருத்து மற்றவங்களுக்கு இப்போ சேர முடியும்னு சொல்றோம்னே. அதே மாதிரி பலரும் பல ரூபத்துல முயற்சி பண்ணுவாங்க, நாமளும் நம்ம மூசை பண்றோம். அந்த வகையில வம்சி கேட்ட கேள்விக்கு நம்ம கற்பனையாட்டே எல்லாத்துக்கும் பதில் சொல்ல முடியாது. பாமக அதிமுக கூட்டணின்னா அவங்க சேலம் பெல்ட்டுக்குள்ள கள்ளக்குறிச்சி, சிதம்பரம், விழுப்புரத்துல அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. அதே வேளையில மற்ற இடங்கள்ல திமுக தான் ஸ்வீப் பண்ணுவாங்க. ஒரு twenty five percent twenty to twenty five percent ஏரியாவில் வட தமிழகத்துல பாமக அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது. அரித்மெட்டிக்கலா அது இருக்குது. நம்ம சேலம், தருமபுரி எல்லாம் பார்க்குறோம்.
ம் ம்
காஞ்சிபுரம் இங்கெங்கெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. இன்னும் ஒன்று, ஸ்டாலினுக்கும் ஒரு பெரிய போலரைசேஷன்ஸ்ல வந்து அவரும் காமராஜ் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டுல ஜெயித்தது மாதிரி இப்போ ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தொன்னு இருபத்தி நாலுல ஜெயித்த மாதிரி அதை விட பவர்ஃபுல்லாட்டு ஸ்டாலினுக்கும் அது மற்ற அதர் காஸ்ட் வந்து போலரைசேஷன் ஆகும்.
ம்
இதுதான் அங்கே திராவிடம் இல்லை, இந்துத்துவா இல்லை. இந்துத்துவாவுக்கு போட்ட கார்காத்தார், இருபத்தி நாலு மலை தெலுங்கு செட்டியார், தேவாங்கர் செட்டியார், செங்குந்தர், இந்த ஓட்டெல்லாம் பூத் வைஸ் வந்து நிறைய விழுந்திருக்கு பாமகவுக்கு. இந்த ஓட்டெல்லாம் வந்து பாமக அதிமுக கூட போனா ஸ்டாலினுக்கு தான் போகும். போலரைசேஷன் எங்க ஆயிரும்.
ஓகே,
இது வெளிப்படையான உண்மை. இப்ப எனக்கு வந்து அந்த இடத்துக்குள்ள தமிழ் தேசியம் என் தம்பி கொஞ்சம் நல்ல சீமான் சகோதரர் ஓட்டு எடுக்க மாட்டாருங்கிற ஆசை இருக்கலாம். ஆனா உண்மை என்னங்கிறது தெரிஞ்சனாலதான் விக்கிரவாண்டியில சீமான் போலரைசேஷன்ல மாட்டிக்குவாருன்னு சொன்னேன். சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா வம்சி?
சொன்னீங்க சொன்னீங்க.
ஓகே. அதே மாதிரி இங்க அதிமுக பாமக சேர்ந்தா பாமக குழுந்த நான் ஒன் இயர் ஓட்ஸ் அப்படியே திமுக அணிக்கு போகும். இந்துத்துவா குழுந்த நான் ஒன் இயர் ஓட்டு திமுக அணிக்கு போகும். அப்போ அங்க லோக்கலா அங்க அதுதான் பெருசு. இந்துத்துவா விட, திராவிடத்தை விட, தமிழ் தேசியத்தை விட லோக்கல்ல காமராஜ் ஐம்பத்தி ரெண்டுல போட்ட விதை தான் அங்க பெருசு. இது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு மிக துல்லியமா தெரியும். ஐயா எடப்பாடி ஒன் இயர் மெஜாரிட்டி இடத்துல இருந்து அரசியல் பண்ணக்கூடியவருக்கு மிக தெரிய துல்லியமா தெரியும். காலைய ஸ்பேட் எஸ் ஸ்பேடுன்னு ஆணித்தரமா நான் அந்த உண்மையை சொல்றேன். சிலவங்களுக்கு அந்த உண்மையை சொல்றதுக்கு முதுகெலும்பு கிடையாது. வட தமிழகத்துல உள்ள அரசியல் விமர்சகர்களே பலருக்கு அதை உண்மையை சொல்றதுக்கு தயங்குறாங்க. அதே மாதிரி அவங்களும் வந்து உள்நோக்கத்தோட உண்மையை மறைச்சி திராவிடம், இந்துத்துவா, தமிழ் தேசியம்னு என்னத்தையோ பேசுறாங்க. அதுக்கெல்லாம் வேல்யூ இல்லைன்னு சொல்ல வரல, ஒவ்வொரு கருத்தியலுக்கும் வேல்யூ உண்டு. ஆனா பிராக்டிக்கலா இங்க இங்க உள்ள களம் இதுதானே. அப்ப இந்த களம் வருமா வராதான்னு சொல்றதுக்கு முடிவெடுக்க முன்னாடி இதை பற்றி பேசலாம்னா இது ஏற்கனவே நடந்து முடிஞ்ச ஒரு களம். அந்த களம்ங்கிற அடிப்படையில நான் இதை பேசுறேன். எல்லா களத்துக்குமே நம்ம வந்து கற்பனையா பேசிட்டு இருக்க முடியாது வம்சி.
ஓகே,
நீங்க என்ன வாரீங்கன்னா பாமகவை தோக்கடிக்க வேண்டிய நிர்பந்தம் இல்லைன்னா பறையர் ஓட்டு சீமானுக்கும் போகும் விஜய்க்கும் போகும்னு சொல்ல வாரீங்க.
எடப்பாடிக்கும் போகலாம்.
அதான் சொல்ல வாரீங்க.
ஆதவ் அர்ஜுன் ஒருவேளை திமுக விசிக கூட்டணி தொடரும் பட்சத்தில் அவரோட இண்டிவிஜுவல் ஃபியூச்சர் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவர்
அது அவர் தாங்க முடிவு பண்ணணும். Aadhav Arjuna, I'm not competent to comment Aadhav Arjuna. Is a capable person, he will take his own decision.
ஏன்னா ஏன்னா சரி ஓகே.
No comments, no comments. நான் அவரை பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன், நோ கமெண்ட்ஸ். அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட்டோ அவரை விமர்சனம் பண்ணோ ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு இஷ்யூ விடுதலை சிறுத்தைகள் மேட்டர்ல திமுக கூட்டணியில தான் இருப்பாங்க. ஆதவ் அர்ஜுனா இல்ல, விஜய் இல்ல, யார் முயற்சி பண்ணாலும் அது நடக்காது. சீமான் தனிச்சு தான் போட்டி போடுவாரு. விஜய் அவரை எடப்பாடிட்ட கூட்டிட்டு போகலாம்னு நினைச்சா விஜய்க்கு பாச்சா சீமான்ட்ட பலிக்காது, ஆதவர்ஜாவுக்கு பாச்சா சீமானுக்கு சீமான்ட்ட பலிக்காது. அதற்காக விஜயோ ஆதவர்ஜுனாவையோ தனிப்பட்ட முறையில நாம விமர்சனம் பண்ண வேண்டாம்.
இல்லை இல்லை தனிப்பட்ட முறைன்னு கேட்கல சார். நீங்கள் ஒரு கட்சி ஒரு கட்சி வந்து தன்னோட லாப நஷ்டத்தை பார்த்து முடிவு எடுக்கும். பட் ஒரு இண்டிவிஜுவல் பொலிட்டீஷியன் திமுக எதிராக எதிராக அரசியல் பண்ணுறப்போ எங்கே இருந்தால் நம்ம பெனிஃபிட் யோசிப்பாங்களே.
அவர் ஒரு கட்சியில இருந்து பண்றாரு. நான் இண்டிவிஜுவலாட்டே எடப்பாடி பழனிசாமியை பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு நிறுத்துவேன், எடப்பாடி பழனிசாமிக்கு அணி அமைய விடாம பண்ணுவேன், அப்படியே அவர் பாஜகவோட போனா பிப்டி பிப்டின்னு தான் போக வேண்டிய நிலையை உருவாக்குவேன். இப்படி நம்மளும் பண்ணும்போது அவரும் ஒரு கட்சியில இருந்து பண்றாரு, அவரும் அவர் இதை பண்றாரு, நம்ம நம்ம இதை பண்றோம் சொல்லி ஓப்பனா டிக்ளேர் பண்ணி பண்றோம். அவரால் ஒரு கட்சியில இருக்கனால டிக்ளேர் பண்ணி பண்ண முடியல, அவ்வளவுதான். ஆதவர்ஜுனாவுக்கும் ரவீந்திரன் துரைசாமி வித்தியாசம். ரவீந்திரன் துரைசாமி தானிங்க நாடார் தோண்டன், எதுனாலும் டிக்ளேர் பண்ணி பண்ணுவான். அவரால் அதை டிக்ளேர் பண்ணி பண்ண முடியல. பட் பண்றது அதுதான். விஜயும் அதே தான். உதயநிதி ஸ்டாலின் மேல வன்மத்துல சீமான்கிட்ட போய் அது உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக பேசிக்கிட்டு நம்ம எடப்பாடி கூட்டணி பேருன்னு பேசியிருக்காரு.
சார் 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 இருங்க இருங்க இருங்க. இல்லை இல்லை இது இது வந்து சீமான் தான் பேசிட்டு இருக்கேன், நீங்களும் அதை பேசிட்டு இருக்கீங்க. ஏன்னா விஜய் சீமானோட பேசுறாருன்னு எவிடன்ஸ் நீ சீமான் தான் சொல்றாரு.
நான் சொல்றேன்பா, நான் சொல்றதை நம்புவாங்க. நான் சொல்றேன், இது நான் சொல்றேன்னு தானே சொல்றேன்.
ம்
நான் சொல்றதை நம்புவாங்க மக்கள்.
ஸோ அப்போ நீ உறுதியாக நான் நம்புறீங்க விஜய் பேசினார்னு?
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேசினாரு, நான் நம்புறேன். அதே மாதிரி ஆதவர்ஜுனா சபரிச மேல உள்ள வன்மத்துல செயல்பட்டு இருக்கிறாரு. வன்ம அரசியல் தான். மிதுன் பழனிசாமி அன்பும் பாசத்துக்குரிய தம்பியை சொன்ன வார்த்தைக்கு நம்ம யாருன்னு நிரூபிக்கணும் நம்ம சொல்றதும், தம்பி தரப்பு வந்து நம்மளை வழக்கெல்லாம் போட்டு அம்பாட்டு சி வி சண்முகத்தை பயன்படுத்தி பண்றாங்கலாம் போகும்போது அதை எதிர்கொள்ற மாதிரி அவங்களும் ஒருத்தர் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் பண்றாங்கிறதுக்கு எவிடன்ஸு. ஸ்டாலின் உயர் இடத்துல இருக்கிறாரு, ஸ்டாலினுக்கு நிழல கூட
இல்லை இல்லை உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக விஜய் பண்ணாருன்னு எவிடன்ஸ் நான் அதை கேட்கல.
நான் சொல்றேன் தம்பி, evidence Stalin versus Udhayanidhi Stalin versus Vijay விஜய்னு John Arokiasamy team plan பண்ணி நியூஸ் பண்றாங்க.
ஆ
நான் குற்றம் சாட்டுறேன், வழக்கு போடு.
சார், அதே மாதிரி நேற்று வந்து ஜெயலலிதாவோட மறைந்த தினம். அவர் அவரை இப்போ பல்வேறு எதிர் எதிர் தரப்புக்கு நிறைய பேர் ஜெயலலிதா பாராட்டி ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனை போட்டிருந்தா அதை பற்றி நம்ம பேசிட்டோம்.
நயினார் நாகேந்திரன் பாஜக இருந்துட்டு அம்மா அம்மா உங்கள் பாதையை நல்ல பாதையை சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ போட்டு ட்வீட் போட்டிருந்தாரு. ஸோ அது என்ன என்ன இண்டிகேஷன் பார்க்குறீங்க பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தரப்புல எனக்கு கிளியராக தெரியுது, பாஜகவிலேருந்து ஒரு லாபி வந்து அதிமுக எடப்பாடி கூட்டணியே போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இன்னொரு லாபி ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நயினார் நாராயண நாகேந்திரன் எந்த பக்கம் தரப்புல இருக்காங்க?
நயினார் நாகேந்திரன் ஜெயலலிதா பற்றி போட்டதை தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஜெயலலிதாவால் அரசியல் உயர்வு பெற்றவர், அமைச்சரானவர்.
ம்
அவரோட வளர்ச்சியே ஜெயலலிதாவுக்கு ஒரு கட்டத்துல கொஞ்சம் அவர் நல்லா வளர்ந்துட்டு இருக்காரு, செல்வாக்கு இருக்குன்னு கொஞ்சம் அசுவ இருந்துன்னு கூட தகவல்கள் வருது.
ம் ம்
அவரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாங்க ஜெயலலிதாங்கிறதும் தகவல் வருது.
ம் ம்
ஜெகநாதன் ஒரு பையன், ஹீஸ் நோ மோர், அந்த பையன் சொல்லுவான். ஸோ என்னதான் இருந்தாலும் ஜெயலலிதாவால் உயர்வு பெற்றவர் ஜெயலலிதா மேல நன்றி கடன் காட்டுறதுல தப்பு இல்லை. ஆனா இதே நயினார் நாகேந்திரன் தான் சசிகலா பதவியேற்புல கவர்னர் வரமாட்டாரு, சசிகலா ஆகஸ்ட் பதினஞ்சுல விடுதலை இல்லை, பிஜேபி அரசியல் சசிகலா வர வர முடியாதுன்னு சொல்லும்போது நான் மறவனாக்கம், நான் வந்து துரோகம் பண்ண மாட்டேன்னு பேசினவர் ஐயா ஓபிஎஸ்க்கு எதிராக.
ம்
ஓபிஎஸ் ஜெயலலிதா அவரும் மறவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் பேசினவர்.
ம்
அது உண்மைதான். நம்ம அந்த எமோஷனலா அப்படியாவது ஜெயலலிதா கிட்ட குட் புக்ல வராதுங்க, சசிகலா குட் புக்ல வரலாம்னு நினைச்சவர் தப்பு இல்லை.
ம்
அரசியல் உயர்வுக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முயற்சியை பண்றதுல தப்பு இல்லை. இப்போ அவர் இந்த நன்றி கடனா நயினார் நாகேந்திரன் பண்றதுலயும் தப்பு இல்லை. அவருக்கு பாஜக தனிச்சு நிற்கிறதோட இது அதிமுக கூட்டணி இருந்தா கூட ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் ஓட்டு கிடைக்குங்கிற எதிர்பார்ப்பு அவருக்கு இருக்குது. இதை நம்ம தவறுன்னே சொல்ல முடியாது.
ம்
தமிழிசை அம்மையாருக்கும் தனிச்சு நின்னா தோத்து போகும், அதிமுக இருந்தா கொஞ்சம் லாபம்னு எதிர்பார்ப்பு இருக்குது. இதையும் தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா மோடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. எமர்ஜென்சி எதிர்த்த முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி மகன் என்பதால் எமர்ஜென்சியில் ஸ்டாலின் கைது செய்யப்பட்டார். இதை மோடி போட்ட ட்விட்டை தமிழிசையும் ஒன்றும் கிழிக்க முடியாது, நயினார் நாகேந்திரன் கிழிக்க முடியாது. இதுதான் உண்மை. இதுக்கு என்ன சொல்றிய?
இப்போ நயினார் நாகேந்திரன்ன்றவர் வந்து அவர் வந்து ஒரு கிராஸ் ரூட் லெவல் பொலிட்டிஷியன்.
ம்
பாஜகவில் இருக்க இப்போ இருக்க லீடர்ஸ்லேயே முக்குலத்தோர் லீடர்ஸில் அவர் தான் ஒரு ஃபேஸ் ஆட்டு இருக்கார். அவரே வந்து ப்ரோ ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுக்கும்போது அப்போ களத்தில் அதிமுகவுக்கு எதிராக இருக்க முக்குலத்தோர் எதிர்ப்புன்றது இந்த அந்த நரேட்டிவே ஒரு கொஷின் கொஷின் ஆகுதுல்ல.
அவர் ப்ரோ ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்துட்டு ஒன்றும்
ப்ரோ ஜெயலலிதா ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
ப்ரோ ஜெயலலிதா, இப்போ பன்னீர்செல்வம் ப்ரோ ஜெயலலிதா தான், எல்லாருமே ப்ரோ ஜெயலலிதா தானே.
ம் ம்
ப்ரோ ஆன்டி ஜெயலலிதா யார்? சீமான் தான் ஆன்டி ஜெயலலிதா அடிக்கிறாரு. ஜெயலலிதாவை கருணாநிதிக்கும் ஜெயலலிதா எம்ஜிஆர் கடையில் கடத்தி போட்டிருக்குங்கிறாரு. அதிமுக கூட்டணி போக மாட்டாருங்கிறத தெளிவாக இண்டிகேட் பண்றாரு.
ம்
இது இந்த ஊழல் வழக்கில் அட்வொகேட்ஸ் எல்லாம் ஒழுங்கா என்கேஜ் பண்ண ஜெயலலிதா விவசாயிகளுக்கு உள்ள நன்மை இப்போ அந்த கெயில் மேட்டர்ல அட்வொகேட்டை சரியா பயன்படுத்தாம விவசாயிகள் நலனை ஜெயலலிதா காவு கொடுத்துட்டாங்கன்னு பேசுறாரு. இதுக்கு ஜெயலலிதா பக்தர்கள் தான் எடப்பாடி மற்ற ஜெயல் பன்னீர்செல்வம் மற்ற பக்தர்கள் தான் பதில் சொல்லணும், யாரும் பதில் சொல்லலை. அப்போ மறைந்த ஜெயலலிதா விமர்சனம் பண்றது சீமான் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. மறைந்த எம்ஜிஆர் விமர்சனம் பண்றது சீமான் தான் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாரு. எம்ஜிஆர் மூன்று எழுத்து, விஜய் மூன்று எழுத்து, எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்பேன்னு கமலஹாசன் சொன்ன மாதிரி Kamal Haasan two point O, Vijay வந்து எம்ஜிஆர் மூன்று எழுத்து, கம விஜய் மூன்று எழுத்துன்னு சொல்லும்போது சீமான் வந்து எம்ஜிஆர் வந்து ஊழல் பரிச்சாளி, சாராய வியாபாரிகளை கல்வி தந்தையாக்குனாருன்னு அடிக்கிறாரு. எம்ஜிஆர் மலையாளி முல்லை பெரியாரை விட்டு கொடுத்துட்டாருன்னு அடிக்கிறாரு. அவர் தமிழ் அடையாளங்கிற ஒரு அரசியலை வச்சுக்கிட்டு தனிச்சு போகக்கூடிய ஒரு எல்லாத்தையுமே அடிக்கிறாரு. இன்னைக்கு பாருங்க, அந்த வெள்ள நிவாரண நிதிக்கு மு க ஸ்டாலினுக்கு ஆதரவாக சொல்றாரு. மத்திய அரசு யாருக்கு தான் எப்போ எந்த இதுக்கு தான் பணத்தை கொடுத்துன்னு கேட்கிறாரு. யூபி மேட்டர்ல அந்த முஸ்லீம் அவங்க அந்த ஃபயரிங்கை வந்து தமிழ்நாட்டில் அவர் மட்டும்தான் அறிக்கை விட்டு நான் பார்த்துருக்கிறேன். திமுக பாராளுமன்றத்தில் இண்டி கூட்டணியோட நிற்கிறாங்க, அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ ஜெயலலிதா விஷயத்துல வந்து சீமானை தவிர எல்லாருமே ஜெயலலிதாவை பாராட்டத்தானே செய்யறாங்க.
இப்போ பாஜகவில் வந்து போன வாட்டி நாலு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க.
ம்
ஓகே, இந்த நாலு எம்எல்ஏக்களில் இது எம்ஆர் காந்தி போன்றோம், சரஸ்வதி போன்றவங்க வீட்டில் அவங்க ஏஜ் ப்ளஸ் எம்ஆர் காந்தி போன்றவங்க அந்த ஐடியாலஜி கமிட்டடாக இருக்காங்க. மற்ற இருவரில் வந்து மறுபடியும் நம்ம ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகலாம் அப்படின்ற ஆம்பிஷன் உள்ள இருக்காதா?
உங்களுக்கு ஏங்க வயிறு எரியுது? பதினெட்டு சதவீத ஓட்டு இருக்குது, வளரும் கட்சி. ஹரியானாவிலையும் வெஸ்ட் பங்கா வெஸ்ட் மகாராஷ்டிராவும் வளர்ந்துருக்காங்க. ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு எடப்பாடி வரட்டு, யாரும் சீஃப் மினிஸ்டர்னு சொல்லாம அந்த களம் அமையிட்டு அண்ணாமலை அதை முடிவு பண்ணுவாரு, பிரைம் பிஎம்ஓ முடிவு பண்ணோம்.
இல்லை அது இல்லை அதுக்கு தான் நான்
இருங்க, நீங்க பாத்துக்கலாம், என்ன வருதுன்னு பாத்துக்கலாம்.
இல்லை.
நீ சார் எத்தனை பேர் என்ன ஒப்பீனியன் கொண்டு வருவாங்க பாத்துக்கலாம், நாங்களும் எங்களை பா பாத்துக்கிறோம், எது ஜெயிக்கணும்னு பா பாக்கட்டு. எடப்பாடி முதல்ல இங்க சரண்டர் ஆகட்டு. முதல்ல அவரு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக இல்லைன்னா சொல்லிட்டு இருக்கிறாரு. அது இல்லாத இடத்துல போய் தமிழிசை எடப்பாடி சொன்ன பிறகு எடப்பாடி சொன்ன பிறகு இது ஜெயக்குமார் அண்ணனே சொல்லாமான்னு வெக்கம் மானம் கூச்சம் இல்லாம என் தமிழிசை போய் ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக மானங்கட்டு போய் விழுறாங்க, மானங்கட்டு போய் விழுறாங்க. இந்த வார்த்தை அவங்களுக்கு போட்டு அவங்க தெளிவா கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன சார் உங்க வேலையை பார்த்துட்டு போங்க சார். அண்ணாமலை எமர்ஜி ஆகி வரட்டு, ஏன் வயிறு வயிறுறீங்க அண்ணாமலை எமர்ஜி ஆயிரம் வரணும்னு. நன்றி, வணக்கம்.